முன்னாள் பிரதமர் காலஞ்சென்ற ரத்னசிறி விக்ரமநாயக்கவின் இறுதிக்கிரியை ஹொரண பொது மைதானத்தில் பூரண அரச மரியாதையுடன் நாளை நடைபெறவுள்ளது. காலஞ்சென்ற ரத்னசிறி விக்ரமநாயக்கவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று இறுதி அஞ்சலி செலுத்தினார்.
ரத்னஸ்ரீ விக்ரம் நாயக்வின் பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள ஒரணை இல்லத்திற்கு இன்று காலை சென்ற ஜனாதிபதி இறுதி அஞ்சலி செலுத்தினார். 1962ஆம் ஆண்டு முதல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் பல்வேறு பதவிகளை ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க வகித்துள்ளார். இறுதியாக பிரதமராக சேவையாற்றிய ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க காலமாகும் சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகராக செயற்பட்டார்.
සෑම කෙනෙක්ම දන්නවා එතුමාගේ පෞද්ගලික දේපළ
அவரின் தனிப்பட்ட சொத்துக்களையும் அரசியல் செயற்பாடுகளுக்காகவும் மக்களுக்காகவும் அவர் செலவிட்டமையை நாம் அனைவரும் அறிவோம். அவர் பணத்தை சம்பாதித்த ஒருவர் அல்ல. தீர்மானங்களை எவ்வாறு எடுப்பது என்பது தொடர்பில் தனிப்பட்ட ரீதியில் நான் அவரிடம் கற்றுக்கொண்டுள்ளேன். அதனால் ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்கவின் மரணம் தொடர்பில் நான் மிகவும் வருத்தம் அடைகின்றேன். தற்போதைய சந்ததியினருக்கும் வளர்ந்து வரும் அரசியல்வாதிகளுக்கும் அவரின் நடத்தையினூடாக நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும்.
විශේෂයෙන්ම මා මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.